சார், பண்ணவாடி ஒற்றனூர்.
இப்போ வந்து பாரதிபுரம் வெண்ணாங்கப்பட்டி பா பாலம் வேண்டும் என்ற கோரிக்கை இப்போது ஆணையாக வழங்கப்பட்டாச்சு. முப்பத்தி ஏழு கோரிக்கை ஆணையாச்சு. அரூர் வாச்ச அரூரில் வாச்சாத்தி கலசப்பட்டு சாலை வேண்டும் என்ற கோரிக்கை வச்சார்கள். அது பன்னெண்டு கோடி மதிப்பீட்டில் அது அனுமதி வழங்கி திறந்துவிடப்பட்டு இந்த தினம் அடிக்கல் நாட்டப்பட இருக்கிறது. அதே போல சிப்காட்டு தொழில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாவது பார்ட் டூ ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடி மதிப்பீட்டில் அது துவங்க வெகு விரைவில் துவங்கப்பட இருக்கிறது. ஆட்சியர் அலுவலகம் முப்பத்தி ஆறு கோடி ஆட்சியர் அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டாச்சு. பத்தமலைக்கு பேருந்து வசதி வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. அது பேருந்து விட்டாச்சு. அதே போல அரசு மருத்துவமனை கல்லூரியில் ஐம்பது படிக்க கொண்ட தீவிர சிகிச்சை மையம் இருபது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வத்தலமலை மற்றும் ஒகேனக்கல் நவீன சுற்றுலாத்தலம் மேம்பாடு தளம் கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க. எங்க எங்க தொகுதி பக்கம் வந்து பார்க்கும்போது கடந்த முறை வந்ததுக்கு பிறகு இப்போ ஒகே அந்த ஒகேனக்கல் இடம் ரொம்ப நல்லா நல்லா சீரமைக்கப்பட்டு நல்லா இருக்கிறது என்று பாராட்டக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இதெல்லாம் இப்ப கடந்த நாளில் செய்யப்படாதவை இது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.